வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு பட்ஜெட் தொடர்பான திட்டக்குழு கூட்டம் தலைமைச் செயலகத்தில் கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடந்தது. இதில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், எம்பிக்கள் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டு பட்ஜெட் தொகையாக பனிரெண்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் இறுதி செய்யப்பட்டதாக கவர்னர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
எப்படியெல்லாம் புதுச்சேரி முன்னேற வேண்டும் என்பதற்கான கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். மக்களினுடைய தேவைகளை எப்படி நாம் மனதிலே கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை எடுத்து வைத்திருக்கிறார்கள். முதல்வர் அவர்களும் எல்லா விதமான சரியான யோசனைகளையும் ஏற்றுக்கொண்டு அதை அமுல்படுத்துவதற்கான முடிவை எடுத்திருக்கிறோம். நிச்சயமாக எழுச்சிமிகு புதுச்சேரி என்பது வெறும் கோஷமாக இல்லாமல் அது நடைமுறையிலே கூட மகத்தான வெற்றிகரமானதாக மாறப்போகிறது என்கின்ற உணர்வோடு தான் இந்த கூட்டம் இன்றைக்கு நடந்து முடிந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதை எப்படி உயர்த்தலாம் என்பதை பற்றியும் பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்திருக்கிறது. அதையும் எல்லா கருத்துக்களும் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக ஒரு புதிய எழுச்சியை முன்னேற்றத்தில் புதுச்சேரி காணப்போகிறது.
சென்னை டு துபாய் செல்லும் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானம் ஏர்போர்ட்டில் நிறுத்தப்பட்டிருந்தது. காலை பத்து முப்பது மணிக்கு விமானம் புறப்பட ஆயத்தமானது. அப்போது சென்னை ஏர்போர்ட் இயக்குநர் அலுவலக மெயிலுக்கு துபாய் செல்லும் விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது என தகவல் கிடைத்தது. இதையடுத்து புறப்பட தயாராக இருந்த விமானம் உடனடியாக நிறுத்தப்பட்டது. பாதுகாப்பு படை வீரர்கள் மோப்பநாய் உதவியுடன் விமானம் முழுவதும் சோதனை செய்தனர். விமானத்தில் வெடிப்பொருட்கள் எதுவும் சிக்கவில்லை, வெறும் புரளி என தெரிந்தது. இதையடுத்து ஒன்பது மணி நேர தாமதத்திற்கு பின் இரவு ஏழு மணிக்கு துபாய் விமானம் புறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. சென்னையிலிருந்து கிளம்பும் விமானங்களுக்கு கடந்த இரண்டு வாரங்களில் ஆறாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் வந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த மெயில் எங்கிருந்து அனுப்பப்பட்டுள்ளது, அனுப்பியது யார் உள்ளிட்ட விவரங்களை ஏர்போர்ட் சைபர் கிரைம் போலீசார் விசாரிக்கின்றனர். மதுரை துவரிமான் நாகத்தீர்த்த ஓடையின் குறுக்கே பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பாலம் கட்டும் பணியை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தொடங்கி வைத்தார்.
எங்களை பொறுத்த அளவுக்கு எங்க அம்மா எடுத்த முடிவுல இப்ப நம்ம தவறு செஞ்சிட்டோமோன்ற ஒரு இது இருக்கு. ரெண்டாவது, மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாக வந்து பாரதிய ஜனதாவை ஏற்றுக்கொள்ள விரும்பல. அவங்களுடைய கொள்கை வந்து மத ஒரு மதத்தை முன்வைத்து நட நடத்துற ஒரு கட்சியாக இருக்கு. எனவே இந்தியாவை ஆளுகிற ஒரு கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு மதத்தவரை மட்டும் முன்னிலைப்படுத்துறாங்க. ஆக அப்படி இருக்கும்போது இது நாங்க மத சார்பற்றவர்கள். தமிழக மக்கள் பொதுவாக மத சார்பற்றவர்களை தான் விரும்புவார்கள். இப்ப நடந்து முடிந்த தேர்தலில் வந்து பொதுவாக திமுக அதிமுக, நீங்க கூட ஜெகன் கேட்டார் மூணு மூணாவது இடத்துக்குலாம் நீங்க போயிருக்கீங்கன்னு சொல்றாங்க, வளர்ந்துட்டோம். அப்படி இல்லை, நான் தான் சொன்னேன், நாடாளுமன்றத்துல ரெண்டு பார்வை இருக்கும்.
நாடாளுமன்ற தேர்தலில் இப்ப அங்க என்ன நினைப்பாங்க, நாங்க யாரு, நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியான்னு சொன்னோம். இந்த தேர்தலில் தமிழன் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டையும் வாழ் வாழ்வளிப்போம், தமிழ் மக்களை வாழ்வளிப்போம் அப்படின்னு சொல்லிடுறோம். தலைமை உரிமை அந்த கோரிக்கையை மக்கள் அவ்வளவாக அதை செவிசாய்க்கல. அவங்க இந்தியா கூட்டணியில வந்து ஆஹ் அவங்க வந்து மோடியை எதிர்ப்போன்றாங்க. இந்த எதிர்ப்பு ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போயிருச்சு. பாரத மோடிஜி வரட்டும் அப்படின்றவங்க எல்லாம் அதுக்கு இவங்க ஓட்டு போட்டு. இதுதான் வேற ஒண்ணும் இல்ல. இதுல வந்து திமுக பாரதிய ஜனதா ஒண்ணும் வளர்ந்தது மாதிரி இல்ல இல்ல அது குட்டை குட்டை தான், அது குட்டை குட்டை தான், அளவு குட்டை குட்டை தான். தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு பாரதிய ஜனதா எந்த காலத்திலும் மோடிஜி வந்து இப்ப எத்தனை முறை வந்தாரு, என்னன்னா பேசினாரு, பேசிட்டு கடைசியில போய் எல்லா விருந்தெல்லாம் வச்சு ஒரு பெரிய விருந்து வச்சு அதுல நரகளை வச்சு விடுவாங்க. அது மாதிரி ஒரிசால போய் என்ன சார், இங்க இந்த ஒரிசா மக்களை ஒரு தமிழன் ஆளலாமா, தமிழ்நாட்டுக்காரன் வந்து ஆளலாமா? தனிப்பட்ட முறையில இளைஞர் புரட்சி தலைவர் மாதிரி கொடுக்க முன்வரணும்னு நினைக்கிறாரு சம்பாதித்த பணத்தை. அதை அதுக்காக பாராட்டினேன். அது கூட நீங்க போட்டு விட்டீங்க. எனக்கு அதை பற்றியே இல்லை, என்னுடைய தனி அதை பற்றி கூட சில ஸ்தலத்துல நான் போட்டேன். அதை பற்றி வைரலாகி அவர் சொல்லி நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னு. அதெல்லாம் யாரு சொல்ல, எங்க பொதுச் செயலாளர் கேட்டாரு இந்த மாதிரி, சரி சரி அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டாரு. பார்த்தா உங்களை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கட்சியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பூரா டிவில எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, பாத்தீங்களா அப்படின்னாரு. பார்த்தேனே அப்படின்னு.
ஓசூர் வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட வனத்தில் வன விலங்குகள் மற்றும் காட்டு யானைகள் தந்தங்களுக்காக துப்பாக்கிகளால் சுடப்பட்டு உயிரிழக்கும் நிகழ்வுகள் நடைபெறுகிறது. கள்ள நாட்டு துப்பாக்கிகளை வைத்திருப்போர் தாமாக முன்வந்து வனத்துறை மற்றும் காவல்துறையினரிடம் ஒப்படைக்க வலியுறுத்தி ஓசூர் வனத்துறையினர் டூ வீலரில் விழிப்புணர்வு ஊர்வலம் சென்றனர். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற ஊர்வலத்திற்கு மாவட்ட வன அலுவலர் கார்த்திகேயனி தலைமை வகித்தார்.
ஒசூர் வனக்கோட்டம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவு உள்ள அளவுள்ள ஒரு பெரிய வனப்பகுதி. அதில் ரெண்டு சரணாலயங்கள் இருக்குது. காவேரி வடக்கு வன உயிரின சரணாலயம், தெற்கு வன உயிரின சரணாலயம். இந்த ரெண்டு சரணாலயங்களில் முக்கியமான விலங்காக வந்து யானை விளங்குது. அதனால் யானைகளை பாதுகாப்பதற்காகவும் துப்பாக்கிகளை, கள்ள நாட்டு துப்பாக்கிகளை ஒழிப்பதற்காகவும் இந்த ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு மாதம் நம்ம வந்து பப்ளிக்கு டைம் கொடுக்குறோம். அந்த ஒரு மாதத்துக்குள்ள யார் யாரெல்லாம் கள்ள நாட்டு துப்பாக்கிகள் வச்சிருக்கிறாங்களோ அவங்க தாமாக முன் வந்து ஊர் முக்கியத்தை முக்கியமான அவங்ககிட்ட கொடுக்கறது, இல்லைன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு ஏதோ ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மூலமாக நமக்கு ஒப்படைக்கணும்னு நம்ம வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோம். இதில் எவ்வளோ தூரம் மக்களுக்கு விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்துகிறோமோ அவ்வளோ தூரம் வந்து அந்த அளவுக்கு நமக்கு வாலண்டரி சரண்டர் நடந்திருக்குது. ஏன்னா இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பரில் ஒரு இருபது நாள் டைம் கொடுத்து நம்ம இந்த மா இதே மாதிரி ஒரு டிரைவ் கண்டக்ட் பண்ணோம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறோம். இன்னைக்கு வந்து பைக் ரேலி கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நாளைக்கு வந்து பேம்ப்ளெட்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம், திண்ணை பிரச்சாரம்னு பண்ணுறோம், பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டு அந்த மாதிரி முக்கியமான இடங்கள்ல மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். விஎஃப்சி தலைவர், பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு, வார்டு கவுன்சிலர்ஸ் அவங்க மூலமாக நம்ம வந்து இந்த விழிப்புணர்வை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்குறோம். இந்த முப்பது நாள் கழிச்சு அடுத்த அடுத்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நம்ம நம்மளும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து ஒரு டாக் ஸ்குவாட் ரைடு ஒன்று கண்டக்ட் பண்ணுறோம். எந்தெந்த வில்லேஜஸில் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அங்கே கண்டக்ட் பண்ணி அந்த மாதிரி ஏதாவது கள்ளநாட்டு துப்பாக்கிகள் இருக்கிறது தெரிய வந்தது அப்படின்னா அப்போ கடுமையான நடவடிக்கைகள் வந்து வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் மூலமாக நம்ம எடுக்க போகிறோம், ஆர்ம்ஸ் ஆக்ட் மூலமாகவும் எடுக்க போகிறோம்.
சென்னையில் பெய்த கனமழையால் ரோடுகளில் தண்ணீர் தேங்கி குளம் போல் காட்சியளிக்கிறது. மழை வெள்ளம் சூழ்ந்து சென்னை, போரூர், ஐயப்பந்தாங்கல், பூந்தமல்லி, மவுண்ட் ரோடு உள்ளிட்டவை குளமானது. ரோட்டில் முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கியிருப்பதால் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. பள்ளங்கள் இருப்பது தெரியாமல் குழிக்குள் சிக்கி வாகன ஓட்டிகள் காயமடைந்து வருகின்றனர். மெட்ரோ ரயில் கட்டுமான நிர்வாகம் சார்பில் கழிவுநீர் லாரிகள் மூலம் சாலையில் தேங்கியிருக்கும் தண்ணீரை அகற்றும் பணி தொடங்கியது. சிங்கார சென்னை, சீர்மிகு சென்னை உள்ளிட்ட சென்னை பெருநகர மேம்பாட்டு பணிகளுக்காக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் தற்போது வரை பல ஆயிரம் கோடி ரூபாயை செலவழித்ததுதான் மிச்சம். ஆனால் எந்த திட்டமும் சென்னை வாழ் மக்களுக்கு விடியலை தரவில்லை. இதனால் அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளின் மாமூல் வாழ்க்கைக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. ஏனென்றால் பாதிக்கப்படுவது அப்பாவி மக்கள்தானே. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே முதுமலை புலிகள் காப்பகத்தை ஒட்டி அமைந்துள்ளது பெண்ணை ஒன்னாம் நம்பர் பழங்குடி கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் சென்னான், வயது அறுபத்தைந்து. திங்கள் இரவு ஏழு மணிக்கு வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். குடியிருப்பு பகுதிக்கு மத்தியில் நின்ற ஒற்றை காட்டு யானை சென்னானை கண்டதும் அவரை துரத்தி கடுமையாக தாக்கியது. இதில் படுகாயமடைந்தவரை பிதர்காடு வனக்குழுவினர் மீட்டு பந்தலூர் அரசு மருத்துவமனை கொண்டு சென்றனர். செல்லும் வழியில் சென்னான் இறந்தார். அதேபோன்று கடந்த ஞாயிறன்று பட்டப்பகலில் மாறன் என்ற பழங்குடியின முதியவரை காட்டு யானை தாக்கியது. இதில் படுகாயமடைந்தவரை ஊட்டி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். இந்த பகுதியில் பகல் நேரத்தில் ஒற்றை காட்டு யானை பழங்குடியினர்களை தாக்கி வருவது பழங்குடிகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளது. குடியிருப்பு பகுதியில் முகாமிட்டுள்ள யானையை வனச்சரகர்கள் ரவி மற்றும் கணேசன் தலைமையில் வனக்குழுவினர் கண்காணித்து பழங்குடி மக்களுக்கு பாதுகாப்பளித்து வருகின்றனர். சென்னான் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அப்போது பழங்குடி மக்கள் தங்கள் கிராமத்திற்கு சாலை மற்றும் மின்சார வசதி கிடையாது. வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்வதற்கு வனத்துறையினர் தடையாக இருப்பதால் வனப்பகுதி வழியாக பழங்குடியின மக்கள் நடந்து செல்லும் போது யானை உள்ளிட்ட வனவிலங்கு தாக்குதல் ஏற்படுகிறது. எனவே இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டுமென அஞ்சலி செலுத்த வந்த எம் எல் ஏ ஜெயசீலன், வன அலுவலர் அரவிந்த், அரசு தாசில்தார் ராஜேஸ்வரி, வனச்சரகர்கள் கணேஷ் மற்றும் ரவி ஆகியோரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்ள அனுமதி கோரினால் உரிய அனுமதி வழங்கப்படும். யானைகளை கண்காணிக்க தனியாக ஒரு குழு அமைக்கப்படும் என அதிகாரிகள் உத்தரவாதம் அளித்தனர். அதைத் தொடர்ந்து உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மற்றும் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்திய பின்னர் சன்னான் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. பந்தலூர், பிதர்காடு, பெண்ணை உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
காரைக்கால் அம்மையார் கோயில் மாங்கனி திருவிழா வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்கிறது. விழாவையொட்டி காரைக்கால் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்க வேண்டும் என காரைக்கால் பகுதி எம் எல் ஏக்கள் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை வைத்தனர். அதனை ஏற்று முதல்வர் ரங்கசாமி வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி காரைக்கால் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்க உத்தரவிட்டார். மதுரை சிம்மக்கல் பகுதியில் கஸ்தூரிபாய் பெண்கள் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளி உள்ளது. போதுமான ஆசிரியைகள் இல்லாத காரணத்தால் பாடம் நடத்துவதில் தொய்வு ஏற்பட்டது. பாதிக்கப்பட்ட மாணவிகள் விரைவில் ஆசிரியைகளை நியமனம் செய்ய வலியுறுத்தி பெற்றோருடன் கலெக்டரை சந்தித்து மனு அளித்தனர்.
லெவன்த் ஸ்டாண்டர்ட்லையும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆள் இல்லை, டுவெல்த்துலையும் ஆள் இல்லை. வந்தாங்க லெவல்த்தில், ஆனால் டுவெல்த்து தான் பார்த்துட்டே இருந்தாங்க. லெவல்த்தில் அவ்வளோவா பார்க்கவே இல்லை. டுவெல்த்தில் ஃபிசிக்ஸு, இங்கிலீஷு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எனக்கு ஆள் வேணும் எங்களுக்கு. அது இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் ஆள் வேணும். ஹெச்எம் இப்போ ரிட்டையர் ஆகிட்டாங்க. இன்னும் ஹெச்எம் இன்னும் போடவே இல்லை. அது கேட்கறக்காண்டி கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்தோம்.
சார், என்னோட பொண்ணுங்க வந்து மதுரை சிம்மக்கல்ல உள்ள Kasturibai Gandhi corporation higher secondary ஸ்கூல்ல ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சுக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் ஒன் இயர் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து ரெகுலர் டீச்சர்ஸ் வந்து போடவே இல்லை. குவார்டர்லி முடிய சுத்தமாக போடாமல் இருந்தாங்க. நான் ஹெச்எம்ஐ பார்த்து ப்ரெஷர் பண்ணதுக்கப்புறம் அதர் ஸ்கூல்ல இருந்து weekly two or two three days மட்டும் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மூணு சப்ஜெக்ட்டுக்கு இல்லை, பிசிக்ஸு, இங்கிலீஷு, கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு. இப்போ அதுக்கப்புறம் வந்து தமிழுக்கு வந்து இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் இன்னொரு டீச்சர் ரிட்டையர் ஆகிறாங்க. டோட்டலாக நாலு டீச்சர்ஸ் இல்லாமல் ஆக போகிறாங்க. அதனால வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமம் இருக்காங்க, சிரமப்படுறாங்க. Plus one plus two public எக்ஸாம்ன்றதுனால teachers இருந்தால் தான் அவங்க வந்து ஹையர் ஸ்டடிக்கு வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். அதை நாங்கள் வலியுறுத்தி வந்து இப்போ மதுரை கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸு, பேரண்ட்ஸு எல்லாம் வந்து மனு கொடுத்து வ- வந்திருக்கோம். அதனால வந்து கலெக்டர் அவர்களும் பள்ளி கல்வித்துறை முதல்வர் அவர்களும் உடனடியாக ஆசிரியர்களை நியமிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் சிமி எனப்படும் இந்திய இஸ்லாமிய மாணவர் இயக்கம் துவக்கப்பட்டது. இந்த இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலிருந்து பல்வேறு சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டதுடன் பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புகளுடன் சிமிக்கு தொடர்பு இருந்தது உறுதி செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் சிமி அமைப்புக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் தடை விதித்தது. இது தொடர்பாக நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் விசாரணை நடந்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி அலுவலகத்தில் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு நடுவர் மன்ற தீர்ப்பாய கூட்டம் துவங்கியது. இதில் பங்கேற்க டெல்லி ஹைகோர்ட் நீதிபதி புருசேந்தகுமார் கௌரவ் குன்னூர் வந்தார். அவருக்கு நீலகிரி காவல்துறை சார்பில் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. இந்த விசாரணையில் மத்திய மாநில அரசு வக்கீல்கள் பங்கேற்றனர். நகராட்சி அலுவலகம் முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டது. வெடிகுண்டு நிபுணர்கள் அலுவலகம் முழுவதிலும் வெடிகுண்டு சோதனை நடத்தினர். சிமி தடை நீட்டிப்பு தொடர்பான விசாரணை நாளையும் நடக்கிறது.
இந்தியாவில் ஏழை எளிய மக்கள் மற்றும் விவசாயிகளின் நலனுக்காக செயல்படும் கூட்டுறவு சங்கங்கள் உருவாக காரணமானவர் ஃபிரெட்ரிக் நிக்கல்சன். இவரின் எண்பத்தி எட்டாவது நினைவு தினம் இன்று நீலகிரி மாவட்டம் குன்னூர் சானிட்டோரியம் கல்லறையில் குன்னூர் நிக்கல்சன் கூட்டுறவு துறை சார்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. நீலகிரி கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் தயாளன் நிக்கல்சனின் கல்லறையில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இணை பதிவாளர் தயாளன் கூறுகையில், இங்கிலாந்தில் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த இவர் கோவை, மதுரை, திருநெல்வேலி உட்பட பல்வேறு இடங்களில் கலெக்டராக பணியாற்றினார். நமது நாட்டில் முதன் முதலில் கூட்டுறவு இயக்கம் துவங்க முன்னோடியாக இருந்தார். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டில் நாடு முழுவதும் பஞ்சம் ஏற்பட்டது. அப்போது பாதிப்பை தவிர்க்க சென்னை மாகாண கவர்னர் வெல்லப்பிரபு திருநெல்வேலி கலெக்டராக இருந்து விவசாயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த ஃபிரெட்ரிக் நிக்கல்சனை தேர்வு செய்தார். பல வெளிநாடுகளுக்கு சென்ற நிக்கல்சன் இரு அறிக்கைகளை சமர்ப்பித்தார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு நம் நாட்டில் முதல் கூட்டுறவு கடன் சங்கம் தற்போதைய திருவள்ளூர், அதாவது திருவூரில் துவங்கப்பட்டது. அதன் பிறகு பல்வேறு சங்கங்கள் துவங்கி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஓய்வு பெற்ற பிறகு குன்னூரில் வாழ்ந்த இவர் இன்னொரு நகர வங்கியில் உறுப்பினராகவும் இருந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி மறைந்த இவரின் நினைவாக குன்னூரில் உள்ள கல்லறையில் எண்பத்தி எட்டாவது நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. அனைவரும் இவரை மறவாமல் இருக்க வேண்டும் என்றார்.
கூட்டுறவு இயக்கத்தின் தந்தைன்னு இவரை தான் நம்ம சொல்கிறோம் இந்தியா நாட்டில் பொறுத்த வரைக்கும். ஏன்னா முன்னோடியாக இருந்தார், இவர் தான் முன்னோடியாக இருந்ததுனால கூட்டுறவு இயக்கத்தின் தந்தைன்னு நம்ம சொல்கிறோம். அவரோட நினைவுனால நினைவு கூர்றதுக்கு வந்து நாங்களாம் இப்போ நான் இணைப்பதிவாளராக இருக்கேன்னா அவர் இந்த இயக்கத்தை தொடங்கினதுனால தான் இந்த துறைக்கு நான் வந்து இணைப்பதிவாளர் இருக்க முடிஞ்சது. அவருடைய செயல்பாடுகளை வந்து அவருடைய அந்த சாதனையை என்றைக்கும் கூட்டுறவு கூட்டுறவாளர்கள், கூட்டுறவு சங்கங்கள் மறக்கக்கூடாது. அது வந்து அவரை மறந்தால் அது வந்து மன்னிக்க முடியாத குற்றம் அப்படின்னு தான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன்.
அதைத் தொடர்ந்து கூட்டுறவு சங்க நிர்வாகிகள், ஊழியர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி நிக்கல்சனுக்கு மலரஞ்சலி செலுத்தினர். மௌன அஞ்சலி செலுத்தி பிரார்த்தனையும் நடைபெற்றது. அனைத்து கூட்டுறவு சங்க அலுவலகங்களிலும் நிக்கல்சன் படங்கள் வைக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. கொடைக்கானலில் கடந்த ஒரு மாதமாக கோடை வெயில் உச்சத்தில் இருந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து நகரை குளிர்வித்து வருகிறது. சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். மழையின் வருகையால் நீர்நிலைகள் நிரம்பி வருகிறது. விவசாயம் மற்றும் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வாக அமைந்ததால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். தூத்துக்குடியில் இன்று பிற்பகல் முதல் மாவட்டத்தின் பல பகுதிகளில் மழை வெளுத்துக்கட்டி வருகிறது. வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழ்நிலை நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். கோவை மாவட்டம் சூலூர் அருகே காடாம்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட செங்கதுரை, காடாம்பாடி, குமாரபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மேல்நிலை தொட்டியிலிருந்து குடிநீர் சப்ளை செய்யப்படுகிறது. இந்த குடிநீரை குடித்த ஊராட்சி தலைவரின் கணவர் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வாந்தி பேதி ஏற்பட்டது.
அனைவரையும் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். கடந்த வாரம் செலக்கரச்சல், காங்கயம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீர் குடித்த பலருக்கு வாந்தி பேதி ஏற்பட்டது. சுகாதாரத்துறையினர் மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டனர். குடிநீரில் கழிவு கலக்கப்பட்டதா என்பது குறித்து ஆய்வு செய்ய தண்ணீர் மாதிரியை சேகரித்து சென்றனர். சூலூர், செலக்கரச்சல் உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீர் குடித்த நூற்றுக்கணக்கானோருக்கு பாதிப்பு ஏற்பட்டதால் குடியிருப்பு வாசிகள் அச்சத்தில் உள்ளனர். மாவட்ட நிர்வாகம் பொதுமக்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினையை ஆய்வு செய்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். திருப்பூர் பதினைந்து வேலம்பாளையம் தியாகி குமரன் வீதியைச் சேர்ந்தவர் மோகன், வயது முப்பது, பனியன் கம்பெனியில் வேலை பார்த்தார். இவரது மனைவி சரண்யா மற்றும் நான்கு மாத குழந்தை உள்ளது. கடந்த ஞாயிறன்று பணிக்கு சென்றவர் வீடு திரும்பவில்லை. அவரை பல இடங்களில் தேடியும் பலனில்லை. இந்நிலையில் வேலம்பாளையம் காட்டுப்பகுதியில் மோகன் பிணமாக கிடந்தார். பிரேத பரிசோதனைக்கு பின் மோகன் உடல் அவரது தந்தை ஈஸ்வரனிடம் ஒப்படைக்க போலீசார் ஏற்பாடு செய்தனர். மோகன் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம் செய்தனர். மோகன் உடலில் காயங்கள் இருப்பதால் அவரை மர்ம ஆசாமிகள் தீர்த்து கட்டி இருக்கலாம் என உறவினர்கள் போலீசாரிடம் வாக்குவாதம் செய்தனர். பதினைந்து வேலம்பாளையம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.